Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய்க்கு வந்து கால் வருது. உடனே விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டு வராங்க. அப்போ சாரதா வந்து எங்களுடைய அப்பள பிஸ்னஸுக்கு நீங்கள் வந்து ஆட்ஷூட்டாக வந்து நடிக்கணும், ஆனால் அதுக்கு நாங்கள் பணம் தருவோம், அந்த பணத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கணும்னு சொல்கிறாங்க. என்னத்தை என்ன வந்து இப்படி பேசுகிறீங்க, அத்தனைலாம் கூப்பிடாதீங்க, உங்களுடைய அத்தன்ற பாசத்தை எல்லாம் வேறு எங்கேயாவது காட்டுங்க, என்கிட்ட நீங்கள் காட்டாதீங்கன்னு சொன்னதும் உடனே விஜய் வந்து அட்லீஸ்ட் அப்படியாவது நான் காவேரியே பார்க்கலாம் இல்லை, அதனால நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனே குமரன் வந்து நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதுல என்ன இருக்கு, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உதவி பண்றது எனக்கு சந்தோஷம் தான், அதே மாதிரி நான் பணம் கொடுத்தா வேண்டான்னு சொல்லாம அந்த பணத்தை வந்து வாங்கிக்கணும். சரி அத்தை நான் வாங்கிக்கிறேன், இங்க பாரு குமரன் மாப்பிள்ள அவர்கிட்ட சொல்லி வைங்க, சும்மா தேவையில்லாம அத்தை நொத்தன் பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம், நான் எப்படிப்பட்டவன்றது தெரியல, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இது எல்லாமே ஒத்துக்க வச்சது குமரன் தான். குமரனால தான் இது எல்லாமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு குமரன் கிட்ட ரொம்பவே சந்தோஷமா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி விஜய் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயோட மனசை வந்து புரிஞ்சுப்பாங்களா சாரதாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.